இல்லையாங்க? ராஜ்குமார் ஹாய்.
இருக்காரு, இங்க இருக்காரு, அங்க இருக்காரு.
உங்கள் சுமி சதீஷ் போய் பாருங்க.
அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்.
ஜான்சி.
கமல் சார்ன்ற மாதிரி அந்த பக்கமும் இருக்கார், இந்த பக்கமும் இருக்கார். கமல் சார் மோட்டிவேஷன் சார் என்ன போட்டிருக்கீங்க?
வர்ற டேடிமா எல்லா கம்மநாட்டிங்களுக்கும் ஒரு ஒரு ஐடி வச்சிருக்கானுங்கம்மா, சேனல் வச்சிருக்கானுங்க.
எதையோ போட்டு
அந்த விளக்கு எண்ணெய்ங்க. ஆனா தைரியமா வந்து இங்க கமெண்ட் பண்றானுங்க. அவனுங்களாம் என்ன ஜென்மமோ, சோறு தான் திம்பானுங்களா வேற திங்கிறாங்களான்னு தெரியல. சேனல் வச்சுக்கினே வந்து பேட் கமெண்ட் போடுறானுங்க. வாங்க தகப்பா, தகப்பா சொல்லுங்க.
விட எல்லாரும் அப்படிதான் இருக்கு.
உங்க மருமக புள்ள அங்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, நீங்க இங்க வந்து கமெண்ட் பண்ணின்னு இருக்கீங்க.
நாளைக்கு கேளு, அங்க சொல்லாம கொள்ளாம அந்த பக்கம் வந்துட்டா. சரி இருக்கட்டும், விடு. பொண்ணுங்க பாதுகாப்பா இருப்பாங்க, அங்கேயே இருங்க. நமக்கு பாதுகாப்பு இங்க மிஸ்டர் எக்ஸ் இருக்காரு. கண்டென்ட் நல்லா.
பட்டு பிங்கி ஏன் சண்டை போட்டுக்கிறேன்? கப்பு சிப்புன்னு இருங்க வாண்டுங்களா.
ஐயோ பிரதர், எவ்வளோ வீடியோ போட்டு டெலிட்டே பண்ணிட்டா போகணும். அதுதான் ரொம்ப கொடுமையா இருக்கு. சரி லைவ் வச்சு போடுவோமே தான் இப்போ லைவ்ல இறங்கிருக்கோம். இதுக்கப்புறமும் பொறுமையா இருந்தா என்ன பண்றது? இந்த ஐடி ரொம்ப பழசு இது. இப்போ நான் பேசுறேன்ல, இந்த ஐடி ரொம்ப பழைய ஐடி. அந்த ஐடியெல்லாம் புதுசு, ஒரு 3 வருஷம் தான் ஆகுது.
Good morning, good night Sathish brother, good night, take care, bye. பார்க்கலாம்.
டேய் அவ்வளோதான் மரியாதை. நீ என்ன வெறும் இதுதான் பண்ண முடியும், வேற என்ன பண்ணுவோம்?
4 குட்டீஸ் ராகுல், நீங்க சாப்பிட்டாச்சா ராகுல்?
போய் தொலை.
ராஜ் நீங்க போய் தூங்குங்கப்பா, நான் தூங்குறேன்ப்பா. கேட்டதுக்கு நன்றி. தகப்பா மகிழ்ச்சி. தண்டச்சோறு பிரதர் மகிழ்ச்சி, thank you. Good morning mass bye.
Hi Rudra, வாங்க.
பேட் கமெண்ட் போடாதீங்க ஜி, எல்லாருக்குமே தாழ் வெண்புடன் கேட்கிறேன்.
முகமது, நீங்க என்ன கமெண்ட் போட்டீங்க? நான் எங்க படிக்கல சொல்லுங்க. இப்பதான் போட்டீங்க. ஹாய் கேமர் வாங்க.
அக்காவுக்கெல்லாம் பாயசம் கிடையாதுப்பா.
ஹாய் வாங்க வாங்க வாங்க. எடிட்டர் பாக்ஸ் வாங்க எல்லாரும். யார் படிக்கல முகமது சொல்லுங்க. நீங்க போட்டா தானே கமாண்டு. ஹாய்ன்னு போட்டிருக்கீங்க, அவ்வளவுதான். இதோ இங்க போட்டிருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா முகமது பிரதர்? சாரி, சாப்பிட்டேன். எடிட்டர் பாய் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? சென்னை தான் பிரதர்.
பிரியா அப்பயே கேட்டுட்டு இருந்துச்சு லைவுக்கு ஆளை காணோம்.
சாப்பிட்டாச்சா ப்ரோ? சென்னை.
டேடிமா నాకు నిద్ర వస్తుంది.
நீங்களும் சென்னையா முகமது? எல்லாருமே சென்னையா? டெய்லி வந்தால் தானே பிரதர் உங்க நேம் எல்லாம் தெரியும்.
நான் சென்னைப்பா மாஸ் பாய்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்தீங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்க.
மாமா வந்து இன்னொரு லைவ்ல ஆடியன்ஸ் கிட்ட தான் பேசிட்டு இருக்கார். போய் வேணா போய் பாருங்க.
டெய்லி வாங்க, ஒரு ஒரு கமெண்ட் போட்டு போங்க. இப்போ உங்க அம்மாட்ட கேளுடா போடா. உங்க அம்மா முன்னாடி பண்ணு கரெக்டா இருக்கும்.
Dirty boys, bad boys.
அந்த அந்த வளர்ந்து வர பாக்குறது எல்லாத்தையும் வெட்டிட்டாக்கா உங்க அம்மா கண்ணு முன்னாடி கரெக்டா இருக்கும்டா.
தருதலையை பெத்துவிட்ட தாய் முன்னே செய்ய வேண்டும் தண்டனையை கடுமையாக கொடுக்க வேண்டும்.
ஏன்டா என் வாயில எதையுமே பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என்னை ஏன்டா பேச வச்சு கடுப்பேத்துறது? போடா போடா, அந்தாண்ட லைவ்ல எல்லாம் ஃப்ரீயா இருக்காங்க, போங்க. நல்லதே நினைச்சு நல்லதே வீடியோ போடுறான், அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க.
அவனுக்கு கண்ணு அமைஞ்சு போச்சு, பார்க்க மாட்டானுங்க, நல்லதை பார்க்கவே மாட்டானுங்க.
முதல்ல வீடியோ பார்த்துட்டு வாங்க போங்க.
அந்த பேமானிங்களுக்கு இதே வேலை.
இந்த மாதிரிலாம் போட்டா அப்புறம் எப்படிதான் சொல்லுது? லைவ்ல 4 பேர் வர ஆளு முகம் தெரியாதவங்க கிட்ட எப்படி போகணும், எப்படி இருக்கணும்?
ரவுத்திரம் பழக்க புறம்போக்கு, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லைடா? என்னடா பேரை மரியாதையா வச்சுக்கிட்டு கமெண்ட் இவ்வளவு கீழ்த்தனமா போடுறீங்க, உனக்கு வெக்கமா இல்லை? போட்டதே திருப்பி போடுறதுக்கு வேற எங்கேயா போய் போடுற புறம்போக்கு.
கமல் சார் அங்க பாருங்க, உங்க பெண்ணு என்ன ஆச்சுன்னு.
சோமா கம்மநாட்டிங்க டென்ஷன் பண்றாங்க பாஸ்.
நீங்க இந்த பக்கம் வந்தீங்க, அங்க அதுக்குள்ள டார்ச்சர். நான் பாத்துக்கிறேன் விடுங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கமெண்ட் தான் போடுவாங்க, போடட்டும் போடட்டும்.
ஹாய் முனீஸ்வரன் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
அதுதான் பிரதர், நான் கண்டுக்கிறதே இல்லை. சரி போனா போட்டான்.
மொத கமெண்ட் மரியாதையா இருக்கு, அடுத்த கமெண்ட் வேலையை காட்டுறாங்க.